மனநல காப்பக வளாக புதிய கட்டடம் விரைவில் பயன்பாட்டுக்கு வரும் என தற்பொழுது அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக தற்பொழுது திரையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கீழ்ப்பாக்கம் அரசு மனநல மருத்துவமனையில் சிகிச்சை பெற வருபவர்களுக்கு சிறந்த மருத்துவ சேவை வழங்கும் வகையில் புதிய கட்டிடம் கட்டப்பட்டிருக்கிறது. அது விரைவில் பயன்பாட்டுக்கு வர இருப்பதாக தமிழ்நாடு அரசு தற்பொழுது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. தரைத்தளத்தில் கதிரியக்க நோய் கண்டறிதல் பிரிவு செயல்படும் எனவும் அதில் குறிப்பிட்டிருக்கிறது. முதல் மற்றும் இரண்டாவது தளங்களில் மூப்பியல் பிரிவு செயல்பட உள்ளதாகவும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மனநல காப்பக வளாக புதிய கட்டடம் விரைவில் பயன்பாட்டுக்கு வர இருப்பதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. மனநலம் மற்றும் நரம்பியல் நிலையத்துக்கு 35 கோடி ரூபாய் செலவில் தரைத்தளத்துடன் 6 தளங்கள் கொண்ட புதிய கட்டடம் கட்டப்படுகிறது. கீழ்ப்பாக்கம் அரசு மனநல மருத்துவமனையில் சிகிச்சை பெற வருபவர்களுக்கு சிறந்த மருத்துவ சேவை வழங்கும் வகையில் புதிய கட்டடம் கட்டப்பட இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.